வணக்கம் மக்களே. நம்ம அதிக பேர் குளிக்கிறதுக்கு ஹீட்டரை பயன்படுத்துவோம். இந்த ஹீட்டரை பயன்படுத்தும் போது வந்து ரொம்ப கவனம் தேவை. அதே இது நம்ம குழந்தைய இருக்கிற வீடாக இருந்தால் மிகவும் கவனம் தேவை. அந்த ஹால்குள்ளே கூட நம்ம வந்து அந்த குழந்தைய போயிடக்கூடாது. அதே போல் வந்து நம்ம அந்த நேரத்தில் வந்து டிவி பார்த்துக்கிட்டு இருக்கக்கூடாது, வேறு ஏதோ சமையல் பண்ணிக்கிட்டு இருக்கக்கூடாது. ஏன்னா குழந்தைய வந்து அதை தொடுறதுக்கு வாய்ப்பு இருக்குது. குழந்தைய வந்து தூங்கிக்கிட்டு இருக்க தூங்கிக்கிட்டு இருக்க நேரமாக பார்த்து ஹீட்ரு வைக்கணும். நம்ம வந்து கொஞ்சம் முன்னுதாரணமாக இருக்கணும். கரண்ட்டுக்கு வந்து நல்லவன் கெட்டவன் தர்மவானு சத்தியசீலன்னு தெரியாது. அது கரண்டு வந்து ஒரே மாதிரியானது. கரண்ட் அடித்தா யாராக இருந்தாலும் செத் இறந்து போவார்கள். ஆகவே வந்து மின்சாரத்தின் மீது வந்து நம்ம வந்து கவனம் செலுத்தணும். முடிஞ்ச அளவு பிளாஸ்டிக் வாளியில் ஹீட்ரு போடணும். இருபது நிமிஷம்னா இருபது நிமிஷம் கவனமாக இருந்து அதை அவுத்து அந்த ஹீட்ரு தண்ணியை வச்சுக்கிறவங்க வச்சு பயன்படுத்தணும். இப்படி இருந்தால் நம்ம வந்து மின்சாரத்துலேருந்து கொஞ்சம் நம்மளை பாதுகாத்துக்கலாம். இந்த சேனல் பிடிச்சிருந்தால் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். Thank you.